அதனால ரகுபதி சொல்வது முட்டாள்தனமான பேச்சு. அது அவர் பார்த்து அவர் மூஞ்சில காரி துப்பிக்கணும் எனக்கு தெரிஞ்சு. இல்ல, ஹிந்து வேற தமிழ் வேறங்கிறாரா? இது மாதிரி முட்டாள்தனமான ஒரு அமைச்சர் நம்ம பார்க்க முடியுமா? இவர் படிச்சவர் தானே, இவருக்கு போய் சட்டத்துறை கொடுத்துருக்கீங்களே, வெக்கமா இல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு? அவன் போய் மேலே உட்காந்து மாட்டுக்கறி சாப்பிட்டதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை காரணம். நியாயப்படி பார்த்தாக்கா இந்த கலவரத்தை தூண்டுவதற்கு முக்கிய காரணமாக இருந்து நவாஸ்கனி. அவனை கைது.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சோசியல் மீடியா பொறுப்பாளர் திரு ஃபயர் சதீஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றலாம் அப்படின்ற அனுமதி கிடைச்சது. மேல்முறையீடு போனாங்க. மறுபடியும் நேற்று மறுபடியும் நீங்க தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. தீபம் ஏற்றி அதனுடைய அறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே நாளைக்கு தீபம் ஏற்றிடுவாங்க, நேற்று ஏற்றப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருந்தாங்க. ஆனா மறுபடியும் அந்த நம்பிக்கையை உடை தெரியும் விதமாக கோர்ட்டுடைய அந்த அனுமதியை தாண்டி நாங்க திரும்பவும் மேல்முறையீடு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றும் தடுத்து நிறுத்தப்பட்டது.
இல்ல, அதுதான் இப்போ சமூக நல்லிணக்கம் அப்படின்னு நம்ம முதல்வர் பேசுவார். இது முழுக்க முழுக்க சமூக நல்லிணக்கம்னா என்ன? எல்லா மதத்துக்கும் சமமாக இருப்பது தான் சமூக நல்லிணக்கம். ஆனா ஒரு மதத்தை மட்டும் குறிபார்த்து தொடர்ந்து அடித்து கொண்டே இருந்தால் அது பேர் சமூக நல்லிணக்கம் எப்படி சொல்லுவோம்? இப்போ உங்களுக்கு தெரியும், நான் இப்போ இதையே இந்த முதல்வர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், ஆடு மாடு கோழி பலியிட அங்கே தடை, திருப்பரங்குன்றம் மலையில தடை. அப்படி இருக்கும்போது இதே ஒரு இஸ்லாமிய இயக்கம் கோர்ட்ல கேஸ் போட்டு வாதாடி அங்கே ஆடு மாடு கோழி பலியிடலாம்னு ஒரு அறிக்கையை வாங்கிட்டு வந்தாங்க, ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு வந்தா இப்படித்தான் இருப்பாரா முதல்வர் மு க ஸ்டாலின்? அதுக்கு வந்து தடை கொடுப்பாரா? இல்லை இப்போ தாராளமாக போய் வெட்டுங்கன்னு சொல்லுவாரா?
இல்ல இல்ல இவ்வளவு வருஷம் இல்லாம இப்ப திரும்படியும் இதை வந்து ஒரு பூதாகரமாக்கணும், ஒரு மத கலவரத்தை தூண்டுறது தான் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
தாராளமாக போய் வெட்டுங்கன்னு தான் சொல்லுவார். இல்லை, அதுதான் இப்போ இது வந்து நூற்றாண்டு காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. தீபத்தூணுங்கிறது அது வந்து பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒன்று, சரிங்களா? இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், அந்த சிக்கந்தர் ஷா அப்படிங்கிறவரை நம்முடைய மறவர் இனத்தை சார்ந்த ஒரு மாவீரன் மார்கால் மார்கை வாங்கி படுகொலை அவர் கொல்றான். ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னா, திப்பு சுல்தானோட ஆட்சியில இருந்து அவர் அனுப்புறாங்க. இங்க நம்மளோட மன்னர் தான் கொஞ்சம் வாங்கன்னு கூப்பிடுறாரு. வந்தவர் நம்மளுடைய மலைகளை பார்த்துட்டு நம்மளுடைய செல்வங்களை பார்த்துட்டு இங்கேயே தங்கிறாரு. நம்மளை அடிமைப்படுத்தி அவர் ஆட்சி அமைக்கிறார். அப்போ இங்க இருக்க கூட்டம் வெகுந்து எழுந்து அவங்களுக்கு எதிராக போராடும் போது சரி வேண்டாம் கிளம்பலாம்னு நினைக்கும் போது தான் மலையில நம்மளுடைய ஒரே ஒரு வீரன் அவர் படுகொலை பண்றான். படுகொலை பண்ண போது அவங்க படைத்தளபதிகள் சிக்கந்தர் ஷா எங்கன்னு தேடுறாங்க. தேடும் போது அவருடைய உடல் வந்துட்டு அங்க கிடக்குது. அப்ப அங்க அவங்க தர்கா கட்டலை, அவர் உடலை கொண்டு வந்து கோரிப்பாளையத்துல வச்சு கோரிப்பாளையத்துல தான் தர்கா கட்டுறாங்க.
ஆமா,
இப்போ பாரம்பரியமாக பழைய தர்கா எங்க இருக்குன்னா கோரிப்பாளையத்துல இருக்கு. அப்ப 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் உங்களுக்கு திருப்பரங்குன்றம் மலை மேல தர்கா கட்டுறாங்க. அப்போ தர்கா கட்டினதுக்கு அப்புறம் தான் அங்க வந்துட்டு அதுக்கு முன்னாடி வரைக்கும் தீபம் ஏற்றும் பழக்கம் அங்க இருக்கு. அது 100 ஆண்டுக்கு முன்னாடி வரைக்குமே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலையும் கூட முகலாயர் ஆட்சி காலத்துல நம்ம தீபம் ஏற்ற பழக்கம் இருக்கு. இவங்க என்னைக்கு போய் அங்க வந்துட்டு அந்த தர்காவை கட்டுறாங்களோ அப்பதான் இந்த பிரச்சனை வெடிக்குது, இந்துக்கும் முஸ்லீமுக்கும் பிரச்சனை வெடிக்குது. அப்போ அந்த பிரச்சனையை உருவாக்குனது யாரு? இஸ்லாமியர்கள்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவருடைய உடல் வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டது கோரிப்பாளையத்துல அப்படின்னா, இப்ப திருப்பரங்குன்றத்துல எந்த ஒரு உடலுமே இல்லாத அந்த இடத்துல தர்கா கட்டியிருக்காங்க.
கோரிப்பாளையம் தான் கிடையாது கட்டியிருக்காங்க. ஏன்னா அது இல்லாம இஸ்லாத்த சட்டப்படி ஒருத்தருக்கு ஒரு இடத்துல தர்கா கட்ட முடியும்.
ஒரே மதுரையிலே 2 தர்காலாம் கட்ட முடியாது. இன்னொன்று, தர்கா வழிபாடு என்பது அங்கே கிடையாது. மசூதியில மட்டும் தான் வழிபடணும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மசூதி தான் வழிபாடு தலம், தர்கா வழிபாடு தலம் கிடையாது.
இறந்தவர்களை பார்க்க முடியாது.
அப்படி இருக்கும்போது இது இவங்க வழிபாடு தலம் சொல்றதுக்கு அப்பட்டமான பொய். அது இல்லாமல் அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கட்டின அந்த தர்காவால தான் பிரச்சனை. அப்போ பிரிட்டிஷ் என்ன பண்ணிட்டான், அங்கே வந்துட்டு நீங்க ஆடு மாடு கோழியிட தடை, இன்னொன்று தர்காவை அதை நீங்க வழிபடக்கூடாது, அதே போல நீங்க தீபம் ஏற்றக்கூடாது பிரிட்டிஷ்காரன் அன்னைக்கு சொல்லிட்டான். அன்னையில இருந்து இந்துக்கள் போராடி வருகிறார்கள். ஏங்க நாங்க என்ன தப்பு பண்ணோம்? நீ வந்து இங்க மேல தர்கா கட்டுறது உன்னோட தப்பு. திருப்பரங்குன்றம் மலை என்பது காலம் காலமாக எங்க அப்பன் முப்பாட்டன் முருகனோட மலை. நீங்க ஊடுருவி வந்தவங்க இங்க. நீங்க சிக்கந்தர் சான்றவர் கிரீக்ல இருந்து வந்தவர் தான், அவர் கிரேக்கத்திலிருந்து வந்தவர் தான். அவர் வந்து பூர்வீக குடி கிடையாது, இங்க இந்தியாவோட பூர்வீக குடி கிடையாது. ஆனா நாங்கள் காலம் காலமாக எங்க முப்பாட்டன் முருகனை நாங்க வணங்கி கொண்டு வரோம். தமிழ் கடவுள் அவர். தமிழ் கடவுள் இருக்கக்கூடிய ஒரு மலையில நீங்க ஒரு தர்காவை கட்டிட்டு அந்த மலையை எங்களுக்கு தான் சொந்தம்னு சொன்னா நீ சிக்கந்தர் மலை என்று அழைக்கிறார்கள். அதையே கூட இந்த அரசு வந்து தடுக்கல.
இல்ல, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா, 2014 2 நீதிபதியுடைய அமர்வு இருந்தது. அந்த அமர்வு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அந்த இடத்துல நீங்க வந்து ஏற்ற முடியாது, இவ்வளவு நாள் எங்க ஏற்றி, அதாவது அந்த மோட்ச தீபம் எங்க ஏற்றி கொண்டிருந்தீங்களோ அங்கதான் ஏற்றணும் அப்படின்ற உத்தரவு வந்தது. அந்த உத்தரவை எதிர்த்து இவங்க மேல்முறையீடு பண்ணாம ஒரு தனி நீதிபதி வச்சு இந்த வழக்குக்கு ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்படின்றப்போ நாங்க சட்டப்பூர்வமா 2014 என்ன சொன்னோமோ அதை நாங்க பின்பற்றிட்டு வரோம், இதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறேன்.
2014 பின்பற்றதை ஏன் நீங்க 2025 பின்பற்ற மாட்டீங்க? 2014 சொந்த ஒரு தீர்ப்பு தான், சரிங்களா? அதுவும் ஒரு தீர்ப்பு தான், இதுவும் ஒரு தீர்ப்பு தான். அவரும் நீதிபதி தான், இவரும் நீதிபதி தான்.
இல்ல, அதை மேல்முறையீடு பண்ணாம தனி நீதிபதியை வச்சு நீங்க ஒரு தீர்ப்பு வாங்கியிருக்கீங்க
இல்ல, தனி நீதிபதி வச்சு பண்ணணுங்கிறதே வந்துட்டு 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன சொன்னாங்க?
நேற்று.
இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு, 2 நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பு என்ன சொன்னாங்க?
அது ஆமா ஆமா
அவங்க வந்துட்டு இல்ல ஏற்றக்கூடாதுன்ற மாதிரி தான் சொன்னாங்க.
கூடாதுன்னு சொன்னாங்க.
அது அப்பதான் தனி நீதிபதிக்கு போகுது, சரிங்களா? நாம நேரா தனி நீதிபதிக்கு போல. ஏற்கனவே 2 நீதிபதிகள் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லும் போது அதை எதிர்த்து நம்ம அப்பீல் பண்றோம். யார்கிட்ட? தனி நீதிபதி அப்பீல் பண்றோம். இதுதான் நடந்துச்சு. அப்புறம் 2014க்கு தீர்ப்பு தான் இவங்க திரும்ப உறுதிப்படுத்தினாங்க. யார் உறுதிப்படுத்தினாங்க? 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு உறுதிப்படுத்தினாங்க. அப்ப நாம என்ன பண்றோம்? இது அப்பயும் உறுதிப்படுத்திட்டாங்க, இப்பயும் உறுதிப்படுத்துறாங்க. நாங்க முடியாது, நாங்க வந்துட்டு கண்டிப்பாக இதை கொண்டு போவோம் அப்படின்னு அவங்க தனி நீதிபதி கிட்ட போறாங்க. அது இல்லாம 2014 நம்ம தீபம் ஏற்ற வேண்டும் கோரிக்கை தான் வச்சோம். ஏன் வழக்கு போடலன்னா நம்ம அது பெருசா அது பெரிய ஒரு இஷ்யூவா நாங்கள் ஆக்கல. இது எப்போ பெரிய இஷ்யூ ஆகுதுன்னா, தர்கா இருக்கிற இடத்துக்கு ஒரு இஸ்லாமியன் ஆட்டை கொண்டு போனார் மேல. அப்பதான் நாங்க கேட்க ஆரம்பிச்சோம், எங்களோட அப்ப இது எங்களோட உரிமை. நீ ஆட்டை தூக்கிட்டு போலனாக்கா நியாயப்படி பார்த்தாக்கா இந்த கலவரத்தை தூண்டுவதற்கு முக்கிய காரணமாக இருந்து நவாஸ்கனி. அவனை கைது பண்ணி உள்ள போடணும் நீங்க. இது முழுக்க முழுக்க இந்த பிரச்சனைக்காரன் நவாஸ்கனி. நவாஸ்கனி அன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலைக்கு போகாம இருந்தா அண்ணாமலையும் போயிருக்க மாட்டார், இன்னைக்கு நயினா நகர்னு போயிருக்க மாட்டார், இன்னைக்கு இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிருக்காது. அப்ப இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆனதுக்கு காரணம் நவாஸ்கனி என்ற ஒரு கயவன்.
இன்னொரு விஷயம் வந்து முக்கியமாக அமைச்சர் ரகுபதி அவர்கள் இன்னும் ஒண்ணு கோட் பண்ணி என்ன சொல்றாரு அப்படின்னா, முருகர் அப்படின்றவர் வந்து தமிழ் கடவுள், அவருக்கும் இந்துக்களுக்கும் எந்த ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி இல்ல. தமிழ் கடவுள் தமிழர்களுடைய இது இல்ல, இது தமிழரின் பண்டிகை, இது கார்த்திகை தீபம் அப்படின்றது. இந்துக்கள் இதுல வந்து எந்த ஒரு இதுவும் எடுத்துக்க முடியாது. ஸோ இதை வந்து ஹிந்து விதமாக மாற்றி சில கட்சிகளும் சில கூட்டங்களும் இதை வந்து திசை திருப்பி இந்த மாதிரி ஒரு மத கலவரத்தை தூண்டுறாங்க அப்படின்றாரு.
இல்ல, ஹிந்து வேற தமிழ் வேறங்கிறாரா? இது மாதிரி முட்டாள்தனமான ஒரு அமைச்சர் நம்ம பார்க்க முடியுமா? இவர் படிச்சவர் தானே, இவருக்கு போய் சட்டத்துறை கொடுத்துருக்கீங்களே, வெக்கமா இல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு? அதாவது இந்து வேற தமிழன் வேற யார் சொன்னா? ஆதி தமிழன் இந்து, இந்தியாவில் பிறந்த யாரா இருந்தாலும் இந்துக்கள் தான். அதை நாங்கள் அப்படி தான் நாங்கள் அழைக்கிறோம். எங்களுடைய இது அதை மூதாதையர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்துஸ்தான் தானே கூப்பிடுறாங்க. பாகிஸ்தான்காரன் இந்தியான்னு சொல்ல மாட்டான், இந்துஸ்தான் தான் சொல்லுவான். எல்லா கண்ட்ரியுமே இந்துஸ்தான் தான் சொல்லுவோம். அப்போ இந்துஸ்தான் என்றால் என்ன? இந்துக்கள் இருக்கக்கூடிய நாடு இந்துஸ்தான். அல்ல Tamil Nadu மட்டும் தனி நாடா? இங்க இருக்கக்கூடிய முருகனே இந்து கடவுள் தான் நம்ம சொல்றோம். வேற எந்த கடவுள்? அப்ப சைவ கடவுளா வைணவ கடவுளா? அவர் முருகன் என்பவர் பொது கடவுள். அவர் எல்லாருமே வணங்குவாங்க. சைவமாக இருந்தாலும் சரி வைணவமாக இருந்தாலும் சரி வணங்கக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகர். அப்போ முருகர் வந்துட்டு பெருமாளை கும்பிட்றவங்களும் முருகரை வணங்குவாங்க, சிவனை கும்பிட்றவங்களும் முருகரை வணங்குவாங்க. அவர் பிரித்து பார்ப்பது இது மாதிரி ஆளுங்க தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஏன்னா இவனுக்கு சாமியே இல்லைன்னு சொல்றவனுங்க, இவனுக்கு என்ன தெரியும்? எங்க கடவுளே இல்லை அப்படின்னு சொல்ற கபோதிகள் கூட்டத்துக்கு கடவுள் நாங்கள் இந்துவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன? நாங்கள் எந்த கடவுளாக இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு அந்த ஒரு தவறு நடக்குதுனாக்கா அதை நான் தட்டி கேட்பது எங்களுடைய வேலை. இப்போ நீ சர்ச்சை அடிச்சா கூட நாங்கள் கேட்போம், ஏன் சர்ச்சை இடிக்கிறீங்கன்னு கேட்போம். நீங்கள் மசூதி அடிச்சா கூட ஒரு அரசாங்கம் இடிச்சதுன்னா ஏன் இடிக்குதுன்னு நாங்கள் கேட்போம். கோவிலுக்கு மட்டும் நாங்கள் வக்காலத்து வாங்க மாட்டோம். எல்லா விஷயத்துக்குமான வேலையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் எங்களோட அமைப்புகள், இந்துக்களோட அமைப்புகள். அதனால ரகுபதி சொல்வது முட்டாள்தனமான பேச்சு. அது அவர் பார்த்தே அவர் மூஞ்சில் காரி துப்பிக்கணும் எனக்கு தெரிஞ்சு.
இப்போ ஹிந்து முன்னணியா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், ஹிந்துக்கள் ஹிந்து கடவுள் அப்படின்றத முன்னெடுக்கிற மாதிரி எங்கள் முப்பாட்டன் முருகன் அப்படின்றத சீமான் அவர்கள் வந்து எப்பவுமே எடுத்து பேசுவார். ஆனா அவர் இந்த விஷயத்துல பெரிதாக ஒரு எதிர்ப்பு எதுவுமே அவர் தெரிவிக்கல. அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் அவர்கள் என்ன பேசுறாரு அப்படின்னா, இதுக்கெல்லாம் வந்து இந்த ஹிந்து முன்னணி எல்லாமே வந்து நிக்கிறீங்களே, அங்க இருக்க பாறைகள் வந்து அழிக்கப்படுது, அது மாதிரி நீர்நிலைகள் எல்லாம் அழிக்கப்படுது, அதுக்கெல்லாம் வந்து நீங்க நிக்க மாட்டேங்கிற இந்த மாதிரியான ஒரு வாக்கரசியலுக்காக இந்த விஷயத்த பண்றீங்களே அப்படின்னு நாம் தமிழர் தரப்புல கேட்டிருக்காங்க.
இவங்க தான் சொல்றாங்க இந்துக்கள்னு ஒரு வாக்கு வங்கியே கிடையாதுன்றாங்க. இந்துக்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருந்தா என்ன இருக்கும் நேரம்? Tamil Nadu டில் எப்பயும் பாஜக ஆட்சி தான் இருந்திருக்கும், கரெக்டா? இந்துக்கள்னு ஒரு வாக்கு வங்கி இருந்தாக்கா அவங்க பாஜக தவிர யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. இதே சீமான் தான் இந்துக்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி கிடையாதுங்கிறாரு. ஆனா இஸ்லாமியருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அதுக்காக தான் சீமான் வாயை திறக்கல. சீமான் மட்டுமே வாயை திறக்கல, நம்மளோட தற்கூரி விஜய் கூட தான் வாயை திறக்கல. வாயை திறந்தாரா? ஏதாச்சும் பேசினாரா அவரு? இதுக்காக கண்டிச்சாரா? இல்லை ஏதாச்சும் ஒரு இஸ்லாமிய அமைப்புக்கோ இல்லை இந்த அமைப்புக்கோ சார்ந்த மாதிரி எதை பேசினாரா? வாயை மூடிட்டு இருக்காங்களே 9 ஓட்டை, ஏன் சொல்லுங்க? ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டு போயிடும், சிறுபான்மை ஓட்டு போயிடும். இவங்க எல்லாருமே வாயை மூடிக்கொண்டிருப்பதற்கு காரணம் சிறுபான்மை ஓட்டு எங்களுக்கு போயிடும்.
அதுவும் கார்த்திகை தீபத்துக்கு அவர் வாழ்த்துக்கள் தெரிவிக்கல அப்படின்றது ஒரு பக்கம், அதே மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்து விட்டு அதை டெலிட் பண்ணிட்டு மறுபடியும் போடுறாரு அப்படின்ற மாதிரியான விஷயம்.
டெல்லி பண்ணார் இல்ல, அதுதான் சொல்றேன். அப்போ செங்கோட்டையன், இப்போ செங்கோட்டையன் உள்ள போயிருக்காரு. செங்கோட்டையன் சில அறிவுரைகள் அவருக்கு சொல்ல வேணும். ஏப்பா நீ வந்துட்டு வெறும் சிறுபான்மை ஓட்டை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது, நமக்கு இந்துக்கள் ஓட்டு வேணும், நீ எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு நபராக தான் இருக்கணும்னு அவர் ஒருவேளை அறிவுரை சொல்லியிருக்கலாம். அந்த அறிவுரையை செங்கோட்டையன் முதல்ல போட்டுட்டு அப்புறம் டெலி பண்ணிட்டு திரும்பவும் போட்டிருக்கலாம். அப்போ முழுக்க இப்போ தெரியுதுங்களா? இப்போ என்ன விஷயம்னா, இவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் இந்துக்கள் ஓட்டு வந்துடும். ஏன்னா இந்துக்களுக்கு சூடு சொரணை கிடையாது, ஈனமானம் கிடையாது, அவங்க உப்பு போட்டு சாப்பாடு சாப்பிடல அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு மு.க. ஸ்டாலினுக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு, விஜய்க்கு, திருமாவளவனுக்கு, நம்ம சீமானுக்கு போன்றவர்களுக்கு இருக்கு. அப்போ இந்துக்கள் வந்து எப்பயுமே பிரிஞ்சு தான் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒற்றுமை கிடையாது. ஆனால் இஸ்லாமியர்கள் அப்படி கிடையாது. இஸ்லாமியர்களில் ஒரு மசூதியில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா, ஜிகாத் ஒரு இதில் சரியா ஒரு அவங்க சட்டத்தில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போனால் இவங்க தான் ஓட்டு போடுவாங்க. சர்ச்சில் பாதிரியார் ஒரு முடிவை சொல்லிட்டாருன்னா அங்கே இருக்கக்கூடிய அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே நம்ம பல விதமாக பிரிஞ்சு இருக்கிறோம். அது இல்லாமல் முக்கிய கோவில்களை வந்துட்டு அறநிலைத்துறை இருந்துச்சு. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், இந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய அறநிலைத்துறையே தீபத்தை ஏற்றக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அப்போ இது அறநிலையத்துறையா இல்லை இஸ்லாமிய துறையான்னு தெரியல.
அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு துறையை ஆரம்பிச்சு நீங்க அங்க போயிருங்க, எங்களை விட்டுடுங்கன்றாங்க. ஏன்னா எங்க கோயில் மொத்த கோயில் நீங்க தான் வச்சிருக்கீங்க. எங்க இப்போ இவங்க இந்து அறநிலையத்துறை எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் சர்ச்சைக்குரிய கோவிலாக தான் அது மாறுது. உங்களுக்கு திருப்பரங்குன்றத்துல இருந்து உங்களுக்கு வந்துட்டு திருவண்ணாமலையிலேருந்து எல்லா விஷயத்துலையுமே இந்த இந்து அறநிலையத்துறை தான் உள்ள போகுது. அதுவும் இந்த சேகர் பாபு என்ற இந்து விரோதி வந்த பிறகுதான் இவ்வளவு பிரச்சனைகளுமே இங்க நடக்குது. காலம் காலமா இது எங்க நாடுங்க, இது எங்க நாடு, நாங்க தான் பூர்வ குடிகள். நாங்க வந்தேரிகளுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்றீங்க, நாங்க பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய எங்களுக்கு சப்போர்ட் பண்ண என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நாளைக்கு டிசம்பர் 6 உங்களுக்கு தெரியும், Tamil Nadu ஃபுல்லாவே பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவாங்க.
சரி.
இதுக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுப்பீங்க நீங்க? அப்போ அது சமூக நல்லிணக்கம் கிடையாதா? அப்போ அது ஏன்னா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, தீர்ப்பு கொடுத்து ராமர் கோவில் கட்டியாச்சு, அந்த விஷயம் முடிஞ்சு போச்சு. நீ இன்னும் கூட காலம் காலமாக நீ பாபர் மசூதி இடிப்பு தினம், பாபர் மசூதி பாசிச பாஜகவை வீழ்த்துவோம்னா நீ போஸ்ட் வச்சு ஓட்டுறீங்க, நீங்க அங்க எங்க மைக்கை பிடிச்சி பேசுறீங்க, இதுக்கே நீங்க தடை விதிக்க மாட்டீங்க? அப்போ இப்போ கலவரம் நடக்காதா? அப்போ இந்துக்கள் போராடினா மட்டும் தான் கலவரம் நடக்குமா? கமிஷனர் ஒருத்தர் பேசுறாரு, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா, எவ்வளவு பெரிய கலவரம் நடந்துச்சு தெரியுமா, இங்க பேரிகார்டெலாம் தள்ளி விட்டுட்டு போனாங்க. நாளைக்கு அதெல்லாம் நடக்குமே, டிசம்பர் 6 அன்னைக்கு அதெல்லாம் நடக்குமே.
இப்ப நீங்க சொல்றது ஹிந்துக்கள் அப்படின்ற லைன்ல நீங்க கொண்டு வரீங்க. ஆனா அரசியல் கட்சிகள் எல்லாமே இது ஹிந்துக்களாக கொண்டு வரல, ஹிந்து அமைப்பினர் அது மாதிரி பாஜகவினர் வந்து பண்ணும் விஷயமாக கட்சி ரீதியாக தான் கொண்டு போறாங்களே தவிர ஹிந்துக்கள் இதுல பாதிக்கப்பட்டாங்க, ஹிந்துக்கள் இதுல போராடுற மாதிரி அவங்க யாரும் அதை சொல்லல.
இப்போ நாளைக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் டிசம்பர் 6 அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தலாம், யார் நடத்துவா? இஸ்லாமிய அமைப்பு தான் நடத்தும். அப்போ அவங்களுக்கு நான் மட்டும் தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தமா? அப்போ அவங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கும்போது இந்துக்களுக்காக போராடக்கூடிய எங்களுக்கு ஒரு அமைப்பு, பொதுமக்களை போராடுறான். பாபர் மசூதி இடிப்பு தினத்தை பொதுமக்கள் இஸ்லாமிய பொதுமக்கள் வந்து போராடுறாங்களா? இல்லையே. தவ்ஹீத் ஜமாஅத்து, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இப்போ இப்படிப்பட்ட அமைப்புகள் தானே போராடுறா. அவன் யாருக்காக போராடுறா? அவங்களோட இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்து அவங்க மசூதிக்காக அவங்க போராடுறான். அதே மாதிரி தான் நாங்களும். இப்போ எங்களுக்கு எங்களோட கோவில், எங்களோட தீபம், எங்களோட வழிபாடு, எங்களுடைய வழிபாட்டு முறை, இதுக்காக நாங்கள் போராடுறோம். எங்களுக்கு ஒரு அமைப்பு வேணும், அந்த அமைப்பு தான் இந்து முன்னணி. அப்போ பாஜக எங்களுக்கு ஒரு அரசியல் கட்சியா இருக்கு. அப்போ நாங்கள் போராடுறது என்ன தப்பு இருக்கு? அப்போ நாங்கள் தான் போராடுறோம். நீங்க இதை கேள்வி கேட்போம், அவங்கள பார்த்து கேள்வி கேட்கணும். நீங்க அதாவது நீ இந்துன்னு பார்க்கக்கூடாது, இது ஒரு வழிபாட்டு முறைன்னு பார்க்கணும். இது வந்துட்டு காலம் காலமாக செய்யக்கூடிய ஒரு சடங்குன்னு பார்க்கணும். நீங்க அதை பார்க்காம இப்போ இதை பிரச்சனையை உருவாக்குறது யாருன்னாக்கா மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இந்து விரோதி மு க ஸ்டாலின் தான் அந்த பிரச்சனையை உருவாக்குறாரு. நான் என்ன கேட்கறேன், நீங்க அதாவது வருஷம் 365 நாள் தீபம் ஏற்று நான் சொல்லலை. அது இல்லாம 5 வருஷத்துக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பு எழுதி கொடுத்துருக்காங்க என்னன்னு, 15 மீட்டர் தள்ளி தாங்க அது இருக்கு, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
கார்த்திகை தீபம். ஆமா, பிரச்சனை இல்லை.
அப்போ அவங்களே எங்க கூட இணக்கமா போகும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா இணக்கமா போயிட்டாக்கா ஓட்டு வங்கி அரசியல் பண்ண முடியாது. இப்போ இவங்களுக்கு என்னன்னா, பத்தியா ஒரு இஸ்லாமிய என்ன நினைப்பான் சொல்லுங்க, இஸ்லாமிய அமைப்பு என்ன நினைப்பான், நமக்காக முதல்ல மு க ஸ்டாலின் எப்படிலாம் போராடுறாரு, கோர்ட்டு தீர்ப்பை கூட மதிக்கலையே, அடிச்சு ஓட விடுறாரு இந்துக்களை, இந்து அமைப்புகளை அடிச்சு ஓட விடுறாரு, அப்ப நம்ம ஓட்டு அவருக்கு தான் போடணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள வரும். அதுக்காகத்தான் இந்த வேலையை அவர் செய்யறாரு. அவர் நினைச்சிருந்தாருனாக்கா இது கலவரமே ஆகாம தீர்ப்பு கொடுத்த அன்னைக்கே தாராளமா தீபம் ஏத்திக்கு, ஒரு நாள் தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால ஒரு 24 மணி நேரம் எரியவா போகுது, ஒரு அரை மணி நேரம் எரிய போகுது, அப்புறம் அணைய போகுது, முடிஞ்சிருச்சு.
இல்ல, இன்னும் ஒரு முக்கிய விஷயம், நீங்க மேல போய் அந்த தர்காக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்படுத்துவீங்களா, அதுல ஏதாவது பண்ணுவீங்களான்ற மாதிரி கருத்துக்களும் வருது.
இல்லை, நீங்கள் பாதுகாப்போடு தான் அனுப்ப போறீங்க. தர்காவெல்லாம் பண்ண முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. தர்கா வந்து அங்கே இருக்கக்கூடாதுன்னு இந்துக்கள் மொத்தமாக சேர்ந்து முடிவு பண்ணிட்டு அது என்றைக்கும் நடந்திருக்கும். அந்த மாதிரி என்றைக்குமே யாரும் நினைக்கிறது கிடையாது. ஏன்னா அது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எங்களுடைய நாங்கள் தர்கா இருக்கக்கூடாது நாங்கள் சொல்லலை. இந்து அமைப்பு எங்களுடைய இந்து அமைப்புக்காக இருந்தாலும் சரி, இந்துக்களாக தர்கா மலையில் இருக்கக்கூடாது நாங்கள் சொல்லலை. அதை இடித்து அகற்றுங்கள் நாங்கள் சொல்லலை. அங்கே பக்கத்தில் இருக்க தீபத்தூணில் நாங்கள் தீபம் ஏற்றுறோம்னு சொல்கிறோம். எவ்வளோதான் விஷயம். இதை ஏற்றக்கூடாதுன்னு தடுக்கிறது யாருன்னாக்கா இஸ்லாமியர்கள் கிடையாது, இந்த அரசாங்கம். ஒரு கோர்ட்டு உத்தரவிடுது, ஒரு கோர்ட்டு ஒரு தீர்ப்பை கொடுக்குது. அந்த கோர்ட்டு தீர்ப்பை மதிக்காம அந்த கோர்ட்டை அவமானப்படுத்தும் விதமாக, அந்த கோர்ட்டோட நீதிபதியை அவமானப்படுத்தும் விதமாக செயல்படுவது யாரு? இந்து விரோதி ஸ்டாலின். ஸ்டாலின் தான் அந்த வேலையை செய்யறாரு. அப்போ ஒவ்வொரு முறையுமே கோர்ட்ல தலைகுனிய வேண்டிய நிலைமை இன்னைக்கு இருக்கு. தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து தமிழகத்தை தலைகுனிய வைக்கக்கூடிய ஒரு இந்து விரோத முதலமைச்சராக இன்னைக்கு மு க ஸ்டாலின் இருக்காரு.
இப்போ எங்கேயாவது இப்போ கோர்ட் இந்த மாதிரி ஒரு இது கொடுக்குறாங்க, வெட்டிட் கொடுக்குறாங்க அப்படின்ட்டா, இப்போ ஒரு வீடு இடிக்கிறதுக்காக வெட்டிட் கொடுக்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு ஸ்தலத்தை இடிக்க வெட்டிட் கொடுக்கும்போது நம்ம போய் அப்பீல் பண்ணியிருப்போம். ஆனா அந்த நேரம் இடிக்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்ல இப்ப இருக்கிற இதை வச்சு இதை இடிக்க தான் வேணும், மிச்சத்தை நீங்க பின்ன பாத்துக்கோங்க அப்படின்வாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ சேமஸ் தான் இங்கே நடந்திருக்கு. இப்போ அது கொடுத்துருக்காங்க, அப்பீல் நீங்க போட்டிருக்கீங்க, ஆனா அது இது பண்ணப்படலை அப்படின்றப்போ அதுக்கப்புறம் தான் அதோட நெக்ஸ்ட் இது பார்க்க முடியும். அப்போ ஒரு கோர்ட் இது கொடுத்ததுக்கு அப்புறம் இதை உங்களால செஞ்சு முடிக்க முடியல அப்படின்னா இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா மட்டும் தான் நடைமுறை ஆகுமா? ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்ல போகும்போது இதுக்கு ஆப்போசிட்டான தீர்ப்பு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
இல்லை, மறுசீராய்வு மனு போடுவோம், நாங்கள் போடுவோம், அவ்வளோதான். இது அதாவது எங்களுக்கு பெருசாக நாங்கள் போராடக்கூடிய கூட எங்களுக்கு ஜாஸ்தி. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதை மக்கள்கிட்ட விட்டோம். இந்த முழுக்க முழுக்க இன்னைக்கு சாதாரண பொதுமக்கள் கூட இதை பற்றி இன்னைக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏப்பா அங்கே ஏற்ற விட்டா அவனுக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு மு க ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு இதை பெருசாக்குனது நாங்கள் இல்லை, இவங்க தான் பெருசாக்கிட்டாங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனது மிகப்பெரிய தவறுன்னு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மதத்தினருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு நாள் தானங்க அதை எழுத்திட்டு போனால் என்னங்க பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் இன்னைக்கு தமிழக மக்கள் பேசக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்போ இவங்க இந்த சுப்ரீம் கோர்ட்டு போனது மிகப்பெரிய ஒரு தவறுன்னு அவங்க உணர்வாங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு நியாயமாக தானே தீர்ப்பு சொல்ல போகுது. அப்போ சுப்ரீம் கோர்ட்ல இதே வாதத்தை நாங்கள் எடுத்து வைக்க போறாங்க. எனக்கு என்னன்னா, உங்களுக்கு தெரியும், இப்போ பொன்முடி கடைசியாக வந்து சொத்து குவிப்பு வழக்கு தண்டனை கொடுத்தாங்க, மேல்முறையீடு பண்ணார். சொத்து குவிப்பு வழக்கு தண்டனை கொடுத்தோன்னே ராஜினாமா பண்ணிட்டார், மேல்முறையீடு பண்ணார். மேல்முறையீடு பண்ணி அப்புறமா அதை ரத்து பண்ணாங்க. அந்த தண்டனை ரத்து பண்ண உடனே ரத்து பண்ண அன்னைக்கே அவர் திரும்ப அமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டாரா இல்லையா? எப்படி அப்போ மட்டும் நீங்கள் எப்படி ஒபே பண்ணீங்க? ஏன் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பண்ண வேண்டியதானே? அப்போ திமுக என்று வந்தால் மட்டும் உடனடியாக நீங்க வந்துட்டு கோர்ட்டோட தீர்ப்பை வந்து ஆமோதிப்பீங்க. அப்போ திமுகவுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்தால் மட்டும் அப்போ ஆமோதிக்க மாட்டீங்கன்னா இது என்ன மாதிரியான அரசாங்கம், இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? இந்த மக்கள் பார்த்து தானே இருக்காங்க. அப்போ கோர்ட்டை அவமதிக்காத, கோர்ட்டு தீர்ப்பை அவமதிக்காத இந்த ஸ்டாலின் அரசை டிஸ்மிஸ் பண்ணணும். இதை டிஸ்மிஸ் பண்ணா மட்டும்தான் அடுத்த மாநிலத்துக்கு இது ஒரு பாடமாக அமையும். கோர்ட்டு தீர்ப்பை அவமதிக்கும் ஒரு அரசாங்கத்தை கலைத்த வரலாறு நம்மளுடைய காலத்துல இருக்கணும். அப்படி இருந்தாதான் மற்ற முதலமைச்சர்களுக்கு ஒரு பயம் வரும், மற்ற மாநிலங்களுக்கு ஒரு பயம் வரும். இதை கண்டிப்பாக உள்துறை அமைச்சகமும் நம்மளுடைய திரௌபதி முர்மு அவர்களும் இதை செஞ்சே ஆகணும். ஜனாதிபதி தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஏற்கனவே ஒரு ஒன்று கொடுத்துட்டாங்க, திரும்ப வார்னிங் கொடுக்குறாங்க, திரும்ப கோர்ட் அவமதிப்பு வழக்கு கொடுக்குறாங்க, திரும்ப ஒரு இராணுவத்தை அனுப்புறாங்க. இதெல்லாம் பண்ணியும் நீ அடமெண்டா என்னால் முடியாதுன்னு நீ சொல்றேன்னு சொன்னா அப்போ நீ முதல்வராக இருக்கிறதுக்கு, மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறதுக்கு லாயக்கே கிடையாது. தார்மீக பொறுப்பேற்று ஒரு ராஜினாமா பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு. அப்படி பண்ணா மட்டும்தான் இதுக்கான பிராயச்சித்தமா இருக்கும்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.